Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பகவான் சொல்றாரு.
சரி,
அதான் நீங்க நம்ம கீழே மேல விழுந்தோம் அப்படின்னா ஒண்ணு அம்மான்னு சொல்லி கீழே விழணும், ஏதாவது சொல்லி கீழே விழணும்.
ஆமா, இல்ல அப்பான்னு சொல்லி கேட்கணும். ஐயோன்னு வாயில் வரக்கூடாது.
ஐயோன்னு சொல்லி வாயில வரக்கூடாதோ?
ஐயோன்னா யமதர்மன் நிக்க மாட்டாருன்னா ஐயோ.
அப்படியா?
ஐயோன்னா யாரோ சொல்லிடுவாங்க, அம்மா சொல்லிடும், ஐயோ என்னை யாரோ கூப்பிடுறாங்கன்னு.
எப்படி சொல்லிடுவோம்?
இவர் கயிறை கழுத்து கொண்டு வந்துருவாரு.
பாச கயிறோட ரெடியா இருப்பாரு.
அதுக்காட்டி நல்ல சொல்ல சொல்லணும்.
வாயில வரணும், அம்மா அப்பான்னு கீழே விழணும்.
ஆமா, இல்ல விருதுநகர்காரங்க மாதிரி சொல்லணும்.
நீ கீழே விழுந்தது எப்படி விழுந்த?
ஓய் அச்சான இல்லையா?
அத்தை விழுந்துட்டானாம்ல. அதுக்கும் உங்க மாமா முந்தான அருவாளோட உன்னை தேடிட்டு இருந்தாரோ?
அதுதான்
அத்தை விழுந்து இப்ப மானம் கட்டுவாங்க. நம்ம எங்க உடுக்காரன் கீழே விழும்போது எப்படி விழுந்த?
டீச்சர்
டீச்சர் எதுக்கு விழுந்தோம்ல?
பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி வந்துட்டான்.
அப்படியா?
விழுந்தவொடனே கண்ணை முழிச்சு பார்த்துட்டா டீச்சர் தான் அந்த துணியோட கையில நின்றுருக்கு.
எந்த துணி? கஸ்டர்.
கருத்துணி கிடையாதா? இது பால்வாடி டீச்சர்,
அது ஆயாம வச்சிருக்காரு துணி
இது ஹெட் மாஸ்டர்.
கஸ்டர். சரி
ஹெட் மாஸ்டர் டீச்சர்.
சரி, அது ஓடோடி வந்து காப்பாத்தி இருக்கு.
ஆமா, நேரம் வந்து பயந்து தூக்கிடுச்சு.
நீ எப்படி விழுந்த கீழே விழும்போது?
நான் வரும்போது ஏன் மதினி
ஓய் இருக்கா மதினி?
அது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா,
அப்படி கீழே மேல விழும்போது அம்மா அப்பான்னு சொல்லி கீழே விழணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா,
கீழே விழும்போது ஐயோங்கிற சொல்லி வாயில் வரக்கூடாது.
வரக்கூடாது வரக்கூடாது.
அப்பதான் ஆண்டவன் பகவான் சொல்றாரு, சட்டி பார்வதி அப்பவே சொன்னேன், அந்த சண்டால விறகு வெட்டிக்கோ விதி நிலைமை முடிஞ்சது, அதை நீ கேட்காம இருந்துட்டே பார்வதி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சரி, ஆமா, சரி, ஆஹா, ஆமாம்மா,
இன்னைக்கு நம்ம இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா கேட்கணும்.
சரி.
இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய ஆம்பளைங்க சொல்லக்கூடிய சொல்ல பெண்கள் கொஞ்சமாவது கேட்கணும்.
ஆம்பளை சொன்னா பொம்பளை கேட்கணும்ல, சரிதான்.
கேட்கணும். அப்படி கேட்கலன்னா பெண்களுக்கு இந்த நிலைமை வரும்.
அப்போ உன் பொண்டாட்டி நீ சொன்னா கேட்பாளா?
கண்டிப்பா கேட்பா.
அதானே.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு இருக்கணும் இல்லையா?
சரி,
அப்படி அங்கிருந்து ஆண்டவன் பகவானும் பார்வதியும் அடுத்தவனும் போறாரு பாருங்க.
அவையா என்ன
பாலவனோ சோலை வானோ
ஆமா, சோலைவானோ
நாகராஜ இருக்குவனோ
அப்படி பாலைவானோ சோலைவானோ
சோலைவனோ
நாகராஜே இருக்கோவானோ.
காத்தடித்து மணல் பரத்தி
ஆமா, மணல் பரத்தி
கரையா புத்து மேல் படர
காத்தடித்தி மணல் பரத்தி
மணல் பரத்தி
கரையா புத்து மேல் படரே.
12 வருட காலம்
ஆமா, வருட காலம்
காலம்
வருட காலம்
ஆண்டவன தான் நினைத்தான்.
12 வருட காலம்
வருட காலம்
பகவானே தான் நினைத்து.
பாலைவனம் சோலைவனம் நாகராஜன் இருக்கக்கூடியவனோ அங்க காத்தடித்து மணல் பரத்தி கரையாம்புத்துகள் எல்லாம் மேல்படற அரகரா அரகரான்னு சத்தம் கேக்கு.
அவையா மேற்படல. ஆஹா, ஆளையே காணோம்.
ஆள் யாருன்னு தெரியல, ஆள் யாருன்னு தெரியல. உள்ள கடுமையான தவசு இருக்காங்க.
சரி,
அப்பதான் சக்தி பார்வதி பார்த்தா, ஆண்டவனே பகவானே, அந்த வனத்துல விறகு வெட்டியை காப்பாத்த சொன்னேன், உங்களால காப்பாற்ற முடியல.
ஆமா, ஆஹா, காப்பாத்தல. சரி, ஆமா,
இப்ப அடுத்த வனத்துக்கு வந்திருக்கோம். இங்க காத்தடித்து மணல் பரத்தி கரையாம்புத்துகள் எல்லாம் மேல வளர்ந்திருக்கு.
உள்ள அரகரா சிவசிவான சத்தத்தெல்லாம் கேட்க ஆளையே காணோம்.
அந்த பக்தன் யாருன்னு கூப்பிடுங்க சாமி, அவங்களுக்காக வேண்டிய வரத்தை கொடுங்கன்னு சக்தி பார்வதி சொல்லுதா.
சரி,
அப்பதான் பகவான் சொல்லுதாரு, ஒரு காலமா ஆதி கைலாசத்திலிருந்து பூலோகத்துக்கு வராத பார்வதி நம்ம மனைவி இன்னைக்கு தான் ஒரு நாள் திருநாளா நம்ம கூட வந்திருக்கா.
ஆமா, பார்வதி, ஆமா, கண்டிப்பா அவ சொல்ல கேட்டு இவங்களுக்கு வேண்டிய வந்து நம்ம கொடுப்போம்.
அந்த வனத்துலதான் அவனை காப்பாற்ற முடியல, இவனையாவது எப்படியாவது காப்பாத்துவேன்னு சொல்லி அந்த தவத்துல இருக்கக்கூடிய நாகக்கண்ணி நாகராஜனை ஆண்டவன் அழைத்தார்.
ஆமா, சரி, ஆஹா, சுவாமி, நாங்கெல்லாம் நாகக்கண்ணியும் நாகராஜனும் சாமி.
எப்பா நீங்க யாரு? ஒரு நாகலோக பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நாகக்கண்ணி நாகராஜன்.
இருவரும் வந்துள்ளோம் சாமி.
நீங்க இருவரும் எங்களை நினைச்சு இப்படி தவசு இருக்க காரணம் என்ன?
சாமி, எங்கள் சொத்து பத்து பொன் பொருள்கள் ஏராளம் இருக்கு சாமி.
என்ன? சரி,
இருந்தாலும் எங்கள் சொத்து பத்துக்களை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே.
குழந்தை இல்லாம போயிருச்சு.
ஆமா,
அப்பதான் அந்த நாகக்கண்ணி நாகராஜன் சேர்ந்து ஆண்டவன் பகவான் கிட்ட சொல்றா பாருங்க, எனக்கு நாடு இருக்கு, நகர் இருக்கு, நாடால பிள்ளை இல்ல,
சரி, எப்படி ஐயா? ஆமா, நாடு இருக்கு, நகர் இருக்கு, நாடாள பிள்ளை இல்லை.
சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தால பிள்ளை இல்ல.
ஆமா, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தால பிள்ளை இல்லை.
எனக்கு நாடு நகரம் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு பண்ணா, அப்படி இருந்தாலும் அந்த நாட்டை அங்க ஒரு குழந்தை இல்லாம போயிருச்சு.
அம்மனா, எனக்கு எப்படியாவது ஒரு குழந்தை வேற வேணும், நீங்க தான் கொடுக்கணும் சாமி.
கட்டாயம் எனக்கு குழந்தை வர வேணும்னு சொல்லி நாகக்கண்ணி நாகராஜனும் புலம்புதாங்க.
ஆஹா,
அப்பதான் ஆண்டவன் பகவான் பார்த்தாரு, நம்மளா குழந்தை வர கொடுக்க முடியாது.
சரி, வா, அப்ப நீங்க குழந்தை கொடுக்க மாட்டீங்க.
நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கை எல்லாம் பார்க்கக்கூடிய சித்திரகுப்த நயினார் தான் பார்த்தாரு.
நான் 12 வருஷம் உங்களை நினைச்சு தவம் பண்ணா நீங்க பொசுக்கு நம்மளால கொடுக்க முடியாது இல்லை சாமி.
என்ன செய்ய, நீங்க செஞ்சிருக்கக்கூடிய பாவ புண்ணியத்தை பொறுத்து தான் குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும்.
நீ யாரை சொன்னா நான் என்ன செய்ய முடியும்? அப்படியா?
எத்தனையோ பேர் இன்னைக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு அழுகுதோம்.
ஆமா
குழந்தையை பத்திட்டு எத்தனையோ பேர் எதுக்குடா இவனை பெற்றோன்னு எத்தனையோ பேர் அலையுறாங்க.
தம்பி, குழந்தையை பெற்றுட்டு அழுகிறதாலதான் இன்னைக்கு அதிகம்.
என்ன செய்ய? சரி, நாட்டுல குழந்தையை பெற்றாலும் துன்பம் தான், குழந்தையை பெறாம அப்படி அந்த நாகக்கண்ணி நாகராஜனும் அழுது புலம்பக்கூடிய வேலையில ஆண்டவன் பகவான் சித்திரகுப்தனார் அழைச்சார்.
என்ன செய்ய? ஆமா, சரி, வேலையிலே. ஆஹா,
சித்திரகுப்தனார் வாருமையா நயினாரே, வார்த்தை கொண்டு சொல்லை கேளும்.
சித்திரகுப்தனார் அழைக்கார்.
ஆமா.
அந்த சித்திரகுப்தனார் வந்து நாகக்கண்ணி நாகராஜனுடைய ஏடெடுத்து பார்க்காரு.
சரி. ஆஹா.
ஏடெடுத்து பார்த்து சொல்றாரு, ஆண்டவனே பகவானே, இந்த நாகராஜனுடைய ஏட்டை பார்க்கும்போது இவனுக்கு குழந்தை பாக்கியம் என்பது இல்லாம இருக்கு சாமி.
ஆமா. ஆமா சாமி.
இந்த நாகராஜனும் முன்னொரு பிறவியில ஒரு வேடுவ குலத்துல பிறந்த வேடுவனா இருந்தான்.
சரி. சரி.
அப்படி வேடுவனா இருக்கும்போது காட்டுக்குள்ள வேட்டைக்கு செல்வான்.
ஆமா.
அப்படி வேட்டைக்கு போன இடத்துல ஒரு நிறமான சூழ்மான அம்பால எய்து கொண்டிருக்கான்.
சரி. அப்படி போன பிறவியிலே.
போன பிறவியில அவன் அப்பிறவியில செய்த பாவத்தினால அந்த நாகராஜனுக்கும் இப்பிறவியில குழந்தை என்பது இல்லாம போயிடுச்சு சாமி அப்படின்னு சொல்றாரு.
சரி. ஆமா. ஆமா சாமி. ஆஹா.
அப்பதான் ஆண்டவன் சொல்றான், அந்த நாகக்கண்ணி ஜாதகத்துக்கு ஏதாவது குழந்தை பாக்கியம் இருக்கான்னு எடுத்து பார்க்க சொல்றாரு.
இந்த ஜாதகத்தையாவது கொஞ்சம் பாருங்க
பாருன்னு சொன்னோடனே அப்பதான் சித்திரகுப்தன் சொல்றாரு, அந்த நாகக்கண்ணியும் போன பிறவியில பெரிய பாவம் செஞ்சிருக்கா.
சரி. அது என்ன பாபா?
அந்த நாகக்கண்ணியும் போன ஜென்மத்துல மருத்துவ குலத்துல பிறந்திருக்கா.
ஓ, மருத்துவச்சியாக பிறந்திருக்கா.
மருத்துவ குலத்துல மருத்துவ பெண்ணா பிறந்து காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த கர்ப்பத்தெல்லாம் அறபாதியில கழிச்சு கொண்டிருக்க குழந்தைகளை கள்ளிப்பால் ஊத்தி கொண்டதுனால இவங்க இருவருக்கும் மாண்டு மாண்டு பிறந்தாலும் மாண்டு மாண்டு பிறந்தாலும் அன்னையால பிள்ளை இல்லை,
சரி. ஆஹா. உன் கள்ளிப்பால் ஊத்தி கொண்டிருக்கா. ஆஹா. ஆமா. சொத்து சத்து பிறந்தாலோ, சொத்து சத்து பிறந்தாலோ சொத்தால பிள்ளை இல்லை.
மாண்டு பிறந்தாலும் அன்னையால பிள்ளை இல்லை
செத்து பிறந்தாலும் சொத்தையால பிள்ளை இல்லை
அப்படின்னு ஆண்டவன் பகவான் சித்திரகுப்தன் சொல்றாரு.
ஆஹா.
அப்படி இருக்கும்போது பாடிட்டு நம்மளை பாராட்டி ஏ அலங்கார பாண்டியன் வானரமுட்டி எக்ஸ் ஆர்மி அவர்கள் சார்பாக சிடி பாண்டியன் அவர்கள் சார்பாக சின்னப்பாண்டி அவர்கள் சார்பாக கோயில் அலங்காவலர் நம்ம சித்தப்பா.
பாராட்டி ஆமா. எக்ஸார்மி. ஆஹா. ஆமையா. ஆமா. நமது சித்தப்பா ஆமா. அவர் கொம்பமாறன் நம்ம சித்தப்பா.
சரி சரி சரி.
சரி.
நம்மளுடைய சித்தப்பா அவர்கள் சார்பாக 101 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க.
தருவாங்க. ஆஹா.
நம்ம சித்தப்பா இல்லை அப்படின்னாலும் அவருடைய நினைவு என்னைக்குமே இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
எங்க இருந்தா நம்மளுடைய பாட்டு நம்ம பாடணும் அப்படின்னா ஒரு இடத்துல நின்று கேட்பாரு.
ஆஹா. ஆமா.
நம்ம நீ வில்லுப்பாட்டு பாடணும் அப்படின்னா நம்ம பெரியப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
கண்டிப்பா.
ஒரு கும்மி பாட்டு பாடணும் அப்படின்னா நம்ம பிள்ளைய பாடுது அப்படின்னு எங்க இருந்தாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
ஆமையா. ஆஹா.
அவர் இல்லை அப்படின்னாலும் அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அந்த கொம்பமாறனுடைய கிருபையாலையும் என் தாயான அலங்காரி கருப்பசாமியினுடைய அருளாலையும் என்றென்றும் நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் அவன் என்னைக்குமே நலமுடனே இருக்க வேண்டும் என்று என் தாயான அலங்காரியம்மா கருப்பசாமி என் தாயான குருமல காளியம்மாளுடைய மலர் பாதத்தை பணிந்து கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி. ஆமா. கிருபையாலையும் அருளாலையும் அப்படி ஆஹா. ஆமையா. சரி. ஆமா. சரி.
அடுத்தபடியாக
யாரு?
நமது தூத்துக்குடி மகேந்திரன் சார்பாகவும்
அண்ணாச்சி அவர்கள் சார்பாக 201 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க.
ஆஹா
அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்குலங்களும் ஆடை போல் தரித்து அன்பு போல் வேறு ஓட்டி மூங்கில் போல் பண்ணை வைத்து புசியாமல் வாழ வேண்டும்.
உள்ளங்களும் ஒன்று ஆமையா
என் தாய் அலங்காரி அம்மாளுடைய கிருபையாலையும் என் கோட்டை கருப்ப குதிரை வேட்டக்காரனுடைய அருளாலையும் என்றென்றும் சீரி சிறப்புடனே வாழ வேண்டும் என்று சொல்லி அப்படி அந்த ஆண்டவன் பகவான் சித்திரகுப்தன் சொல்றாரு.
அப்படி அப்படி ஆமா
அப்பதான் சக்தி பார்வதி சொல்லுது ஆண்டவன் கிட்ட, சாமி பகவானே, அவங்க இருவரும் நம்ம நினைச்சு 12 வருஷமா பாரதமும் செய்து வராங்க.
எப்படி சுவாமி அவங்க என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த ஒரு வாரம் வந்துட்டு அவங்க கண்டிப்பா குழந்தை வந்து நீங்க கொடுங்க.
கட்டாயமா நீங்க இப்பவே கொடுக்கணும், நீங்க கொடுக்கல இல்ல நான் கொடுக்கவா அப்படின்னு சக்தி பார்வதி முந்துதான்.
கொடுப்பா. சரி
அப்பதான் ஆண்டவன் பகவான் சொல்றாரு, சக்தி பார்வதி நீ வந்து கொஞ்சம் பொறுமையா இரு, பெண் குத்தி பின் குத்தின்னு இருக்காங்க, நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏன் அம்மா பொறுமை பொறுமை. ஆஹா
நீ கொடுத்து ஆம்பளை சும்மா இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த இங்க நாட்டுல ஆம்பளைகளுக்கு என்ன மதிப்பு இருக்கு?
ஆமா இருக்கு இருக்கு.
சேவல் கூவித்தானே விடியணும், கோழி கூவி விடிஞ்சிருமா?
ஆமா சொல்லிக்க முடியாதுல்ல.
கொஞ்சம் பொறுமையா இரு பார்வதின்னு ஆண்டவன் பகவான் சொல்றாரு.
சரி
அப்பதான் சக்தி பார்வதி சொல்லுதா, ஆண்டவனே பகவானே, ஒரு பெண்ணோட மனசுன்னு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும், அதனால அவங்களுக்கு கட்டாயமா எப்படியாவது ஒரு குழந்தை வரத்தை கொடுங்கன்னு சொல்லுதா.
எப்படி? ஆமா ஆஹா
அப்பதான் பகவான் சொல்றாரு, சக்தி பார்வதி நீயே இவங்க இருவருக்கும் குழந்தையாவும் பிறக்க கடவுதுன்னு சொல்லி சொல்றாரு.
சரி இதுவரைக்கும் நீயே போய் குழந்தையா பிறந்தாரு.
அப்படின்னு சொன்னானே பார்வதி சொல்ற, ஆண்டவனே என்னைய போய் குழந்தையா பிறக்க சொல்றீங்களே, இது ஊனு விதிப்பயனா உடையால் சொற்பயனா, நான் எப்படி சாமி குழந்தையா பிறக்க முடியும்?
சரி ஆமா ஆஹா அது எப்படி பெற முடியும்?
முன்னொரு காலத்துல அப்படித்தான் அந்த சொடலைக்கு தாயா பேச்சியா பிறவி செய்ய சொன்னீங்க.
அப்ப பேச்சா பிறந்தேன்.
பேச்சியா பிறந்து மையான கரையில இருந்தேன்.
ஆஹா
இப்ப திரும்பவும் ஒரு மனித குலத்துல என்னை பிறவி செஞ்சுட்டாலும் பரவாயில்ல, ஒரு பாம்புக்கு என்னை குழந்தையா பிறக்க சொல்றீங்களே, எப்படி நான் பிறக்க முடியும் சக்தி பார்வதி கேட்டா.
சரி சரி
அப்ப ஆண்டவன் பகவான் சொல்றாரு, வேற வழி இல்லை, நீதான் அவங்களுக்கு கட்டாயமா குழந்தையா பிறக்கணும்.
ஆமா ஆமா
உங்க அண்ணன் நாராயணனை நினைத்து உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த துளசி மணி மாலையில 8 சக்தியை கையில எடு.
நினைத்து சரி ஆஹா
அந்த 8 மாலையில் உள்ள அந்த சக்திகளை அந்த நாகக்கண்ணியினுடைய கையில கொடு.
ஆமா நேர அங்க மாய கண்ணை நினைச்சு நீ தவறு.
அவள் நினைச்சு தவம் இருந்தா மாயக்கண்ணனுடைய கிருபையால அவளுக்கு கட்டாயமா அந்த 8 மரங்களை உண்டு இருந்தால் 8 பெண் குழந்தை அவளுக்கு கண்டிப்பா பிறக்கும் சொல்லி ஆண்டவன் பகவான் சொல்றார்.
சரி அப்படி ஆஹா
அப்பதான் சக்தியான நாகக்கண்ணி நாகராஜன் சொல்றாங்க, ஆண்டவனே பகவானே, இத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை வரம் கொடுக்கீங்க, அது 8 பொம்பளை பிள்ளையாத்தான் பிறக்கணுமா, ஆம்பளை பிள்ளைக்கு ஒரு வழி இல்லையா
எப்படி ஆமா ஆஹா உனக்கு ஆம்பளை பிள்ளைக்கு அதிகாரமே கிடையாதுமா.
அப்படின்னு சொல்லி ஆண்டவன் பகவான் சொல்றாரு.
பிறகுது எட்டுமே பெண் குழந்தையா பிறக்கும், அது சாமானியப்பட்ட குழந்தையா பிறக்காது.
பெண் குழந்தைன்னா சாமானியப்பட்ட குழந்தை கிடையாது.
கிடையாது கிடையாது.
இந்த அகில உலகத்தையே அடக்கி ஆளக்கூடிய அட்டமா காரியங்களாக 8 பெண் குழந்தை வந்து பிறப்பா.
சரி ஆமா ஆஹா,
இந்த குருமலை மாநகரத்தில் இருக்கக்கூடிய சக்தி அலங்காரியாகவும் அம்மையான காளியம்மாளாகவும் முத்தாரம்பிகையாகவும் இருக்கக்கூடிய மாரியம்மாளாகவும் 8 அழகான குழந்தைகள் உனக்கு வந்து இந்த 8 படங்கள்ல பிறக்குவேன்னு சொல்லி கையில கொடுக்காரு.
அம்மா அப்படி ஆகவும் ஆமா சரி இருக்காரு.
அதை வாங்கின நாகக்கண்ணி அவ தெப்பத்தில நீராடுவா, அவ திருநீரு காப்பணிந்தாள், அவ குளத்தில நீராடி அவ குங்கும காப்பணிந்து அவ ஆண்டவன தான் நினைத்து, ஆண்டவன தான் நினைத்து அவ பரல்களையோ உண்டானே.
ஆமா பகவானை தாண்டி அந்த பகவானை தாண்டி அந்த பரங்களையோ உண்டானே.
ஆண்டவன் நினைச்சு சக்தியான அந்த நாகக்கண்ணி அந்த பரல்களை உண்ட நேரம் அவன் அன்று முதல் குளி மறந்து 48 நாள் ஒரு மண்டலம், 24 நாள் அரை மண்டலமாக அந்த ஆண்டவனாகிய பகவானை நினைத்து அருந்தவசு இருந்து வாரா.
ஆமா நேரம் சரி அப்படி ஆமையா சரி
அப்படி அந்த அழகான இட்ட முட்டைய அழகா அடகாத்து வாரா.
ஆமா சரி
அப்படி அடகாத்து வரும்போது 47 நாள் முடிஞ்சு 48வது நாளையில அந்த சூரிய பகவானுடைய வெப்பம் பட்டு அந்த சூரியனானது கிழக்கை உதயமாகி மேல் நோக்கி வரக்கூடிய நேரத்துல அந்த 8 முட்டையிலையும் யார் யாரெல்லாம் பிறக்கான்னு தெரியுமா?
ஆமா பட்டு அழகான நேரத்திலே ஆமா அப்படி யார் யாரு பிறக்க போறா?
அந்த 8 முட்டையில அட்டகாரியங்கள் 8 பேர் வந்து பிறக்க போறா.
அம்மா வந்து பிறக்க போறா. யாரெல்லாம் காலை நீட்டி இருக்கீங்களோ மடக்கி வச்சுக்கோங்க.
ஆமா,
அப்படி குழவை போடுங்கன்னா அம்மா கேட்கறது மாதிரி நல்லா போடணும்.
அவன் நினைச்சு நாக்க நீட்டிட்டு ஒரு புடவை போட்டுக்க
அம்மா கேட்கறது மாதிரி போட்டீங்கன்னா நீங்க என்ன காரியம் நினைக்கல அத்தனையும் நடக்கும்.
நிறைவேற்றி கொடுப்பா.
ஆமா
அதாவது காளியம்மாளுடைய கதையை கேட்டா கஷ்டங்கள் நீங்கும் இருக்காங்க, மாரியனுடைய கதையை கேட்டா மனக்கவலைகள் எல்லாம் நீங்குமா.
ஆமா நீங்க
அந்த அலங்காரியம்மாளுடைய வாசல்ல அவனுடைய புகழை நம்ம கேட்போம் அப்படின்னா நம்மளுக்கு ஆனந்தம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சரி ஆமா
இப்படி அம்மாள் பிறக்கக்கூடிய நேரத்துல நமக்கு என்ன வரம் வேணுமோ அந்த அம்பாளை நினைச்சு வேண்டி கேட்டா அந்த ஆத்தாலே இறங்கி நமக்கு வேண்டிய வரத்தை கட்டாயமா கொடுப்பா.
சரி கேட்டா கண்டிப்பா கொடுப்பா.
அப்படி அந்த 8 முட்டையிலையும் யார் யாரெல்லாம் பிறக்கான்னு தெரியுமா?
சரி யார் யாரு பிறக்கா?
ஐயா, ஒன்னாவது முட்டையில,
ஆவது முட்டையில ஒன்னாவது முட்டையில
ஒன்னாவது முட்டையில மாரியம்மா பிறக்காலே, போடுங்கம்மா ஒரு குலவ,
அம்மா பிறக்காலே நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான திருக்குலவ.
பொன்னான திருக்குலவ. அது ரெண்டாவது முட்டையில காளியம்மா பிறக்காலே, குருமல காளியம்மா ஆத்தா குதித்து விளையாடி வாரா, அவளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
ரெண்டாவது முட்டையில காளியம்மா பிறக்காலே குருமல காளியம்மா ஆடி வாரா. போடுங்கம்மா ஒரு குலவ.
மூணாவது முட்டையில முத்தாரம்மா பிறக்காலே, குலசேகர முத்தாரம்மா ஆத்தா குதித்து விளையாடி வாரா.
மூணாவது முட்டையில முத்தாரம்மா பிறக்காலே குலசை நகர் முத்தாரம்மா குதித்து விளையாடி வாரா.
அவளை நாலாவது முட்டையில நாகவல்லி பிறப்பாளா.
நாலாவது முட்டையில நாகவல்லி பரப்பாளா.
அவளுக்கு ஆடுவாளா பாடுவாளா ஆதாடி போடுவாளா.
ஆடுவாரா பாடுவாரா ஆதாரி ஓடுவாரா.
அவளை அஞ்சாவது முட்டையில அலங்காரி பிறக்காளே.
ஐந்தாவது முட்டையில அலங்காரி பரக்காலே.
அவளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ.
கூட கையிலெடுத்து அவ விளையாடி வாராளே.
வேப்ப கொலை கையில் எடுப்பா. விளையாடி வாராளே.
அவளை அப்பன் கூட கையிலெடுத்து ஆதாடி போட்டு வாரா.
அப்ப கொலை கையில் எடுத்து ஆதாரி ஓட்டுவாரா.
அது ஆறாவது முட்டையில வடகாசி பிறக்காளே.
ஆறாவது முட்டையில வடகாசி பறக்காலே.
ஆத்த வடக்க பிறந்தவளே வடபத்திர காரியம்மா அவ கிழக்கிருந்து வாராளே.
வடக்கவே வடவந்திர காளியம்மா
அவளே ஈராசு காரியம்மா அவளே இருந்து வரம் கொடுப்பா.
வாராளே. ஈராசி காரியம்மா இருந்து வார கொடுப்பா.
ஆத்தா இருக்கங்குடி மாரியம்மா அவளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான திருக்குலவ.
இருக்கங்குடி மாரியம்மா போடுங்கம்மா ஒரு குலவன். பொன்னான திருக்குலவன்.
அவளே ஏழாவது முட்டையில அக்கினி காளி பிறக்காளே.
ஏழாவது முட்டையில அக்கினிக்காரி பிறக்காலே.
ஆடுவாளா பாடுவாளா ஆத்தா ஆதாடி போடுவாளா.
ஆடுவாரா பாடுவாரா
அவ தீச்சட்டிய கையிலெடுத்து ஆத்தா தேடி வர மாரியம்மா அவ அக்கினிய கையிலெடுத்து ஆடி வர காளியம்மா அவளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
தீச்சட்டியா கையில் எடுப்பா. ஆடி வாரா மாரியம்மா. அக்கினியா கையில் எடுத்து ஆடி வாரா காளியம்மா. போடுங்கம்மா ஒரு குலவன்.
அவ பூமி பிறக்கும் என்ன அவளை பெண் பிறந்த மாரியம்மா ஆட பிறந்தவளே ஆத்தாளே காளியம்மா.
பூமி பிறக்கும் பிறந்த மாரியம்மா. ஆட பிறந்தவளே. ஆத்தாளே காளியம்மா.
அவளே எட்டாவது முட்டையில ஆத்தா துர்க்கையம்மா பிறக்காளே.
எட்டாவது முட்டையில துர்க்கையம்மா பிறக்காளே.
அவளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ.
அவளை பொன்னான திருக்குலவ.
பொன்னான திருக்குலவ.
வேப்பங்குல ஒரு கையில் அக்கினியா மருகையில வேப்பங்குல கையிலெடுத்து ஆத்தா விளையாடி வாராளே.
வேப்ப கொலை ஒரு கையில அக்கினியா மறுகையில வேப்ப கொலை கையில் எடுத்து அந்த விளையாடி வாராளே.
ஆடுவாளா பாடுவாளா ஆத்தா ஆடாடி போடுவாளா.
ஆடுவாரா பாடுவாரா ஆதாடி போடுவாரா.
ஆத்தா ஊழச்சத்தம் போடுவாளா.
பாடுவாரா.
உத்தமிய மாரியம்மா அவ ஆப்பு முட்டாள் கரகமிட்டாள்.
உத்தமியா மாரியம்மா. ஆடி வாரா பாடி வாரா.
ஆடுவாளா பாடுவாளா.
ஆடுவாரா பாடுவாரா.
அப்பு தடையழகி ஆத்தா அரிராம தங்கையவ அப்படி கோண கையழகி ஆத்தா கோவார தங்கையவ ஆடு வாழா பாடு வாழா அப்படி பாடு வாழா ஆதாடி போடு வாழா
அப்பு தலையழகி ஹரிராம தங்கையவ தலையழகி கோலார தங்கையவ. பாடு வாழா பாடு வாழா ஆடு வாழா பாடு வாழா ஆதாரி போடு வாழா.
பாடு வாழா. என் தாயான அலங்காரியம்மா அட்டகாரி 8 பேரும் ஆடி விளையாடுறா.
சரி ஐயா
அலங்காரி ஆடி விளையாடுறா.
ஆடி விளையாடுறா அலங்காரி ஆடி விளையாடுறா.
அப்படியே அக்கினிய கையிலெடுத்து ஆதாரி போட்டு வாரா.
அக்கினிய கையில் எடுத்து ஆதாரி ஓட்டு வாரா.
அப்படியே தீச்சட்டிய கையிலெடுத்து தேடி வாரா மாரியம்மா.
தீச்சட்டிய கையில் எடுத்து தேடி வாரா மாரியம்மா.
உனக்கு அக்கினியா ஒரு கையில வேப்பங்குல மறுகையில
உனக்கு அக்கினியா ஒரு கையில வேப்பங்கொல்ல மறுகையில
ஆடி வாரா மாரியம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
ஆடி விளையாடுறா மாரி காளி ஆடி விளையாடுறா ஆடி விளையாடுறா.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.